என்னோடய பேர் மேரி. நாங்கள் சென்னை பெரம்பூரில் இருக்கிறோம். எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. எங்கள் வீட்டுக்காரர் பெயிண்ட் வேலை செய்கிறார். எனக்கு இருபது வருஷமாக கழுத்து நடுவில் வலி நிறைய பயங்கரமாக இருந்துச்சு. அந்த வலியாகப்பட்டது நாளுக்கு நாள் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு வந்துட்டு வீங்க ஆரம்பிச்சிச்சு. குனிய முடியாது, பெருக்க முடியாது, ஒரு சின்ன கர்ச்சிப் கூட துவைக்க முடியாது. ரெண்டு கிலோ ரேஷன் பொருள் கூட தூக்க முடியாமல் இருந்துச்சு. அது என்னால் வீடு வந்து சேர்க்கவே முடியாது. அது யார் வீட்டிலனா வாசலில் வச்சுட்டு வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு பொறுமையாக நடப்பேன். அதுவும் நட கூட ரொம்ப பொறுமையாக நடப்பேன். எனக்கு இப்படி இந்த ஷோல்டர் இப்படி தூக்கிப்பேன். அந்த நட வந்து ஒரு அந்த பிறந்த குழந்தையோட மோசமாக நடப்பேன். இப்படி ரொம்ப கா கால் வச்சு நடப்பேன். குனிஞ்சு எதனா ஒரு பொருள் எடுத்துட்டோம்னா குனியும் போது எனக்கு அவ்வளோவா தெரியாது. அது அந்த பொருள் எடுக்கணுமேன்றது எடுத்துருவேன். ஆனால் நிமிர்ந்து உடனே ஃபுல்லாக அந்த இது ஃபுல்லாக வலிக்கும். ஒரு அரை ஒரு தட்டினா ஒரு ஒரு சும்மா சுருக்குன்னு ஒரு தட்டு தட்டுனா எப்படி வலி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு வலி இருக்கும். இருபது நிமிஷத்துக்கு நான் வேலை செஞ்சேன்னா நாலு ஹவர் எனக்கு ரெஸ்ட்டு வேணும். அந்த நாலு ஹவர் ரெஸ்ட்டு கூட என்னை அந்த வலியோடு தான் நான் போய் ரெஸ்ட் எடுக்கணும்.
வீட்டு வேலையெல்லாம் நான் பாத்திரம் கழுவுறது, வீட்டு வாசல் இது மாப் போடுறது, பெருக்கிறது, கடைக்கு போகிறது, சில வேலைக்கு வெயிட் தூக்குறதெல்லாம் நான் தான் பண்ணின்னு இருப்பேன். அவங்கள எந்த வேலையும் செய்ய விடுறது கிடையாது.
மனதளவுலன்னா வந்துட்டு நம்ம இனிமேல் நம்ம எதுக்கு வாழணும், வாழாமல் இறந்துட்டா கூட நல்லாயிருக்கும். மற்றவங்களுக்கும் கஷ்டம், எனக்கும் கஷ்டம். எப்படி சொல்கிறதுன்னா நான் ஒரு இருட்டில் இருந்த மாதிரி இருந்துச்சு அந்த நேரம். அங்கே ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணி வந்த உடனே டாக்டர் ரிப்போர்ட் எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு நரம்பு எலும்பு எல்லாமே பிரச்சனையாக இருக்குது, நீங்கள் வந்து மூணு மாதத்துல உங்களுடைய கை காலை இழந்துரும், படுத்த படுக்கை ஆகிடுவீங்க, அப்படி இல்லைன்னா ஆப்ரேஷன் பண்ணால் ஒரு மூணு வருஷத்துக்கு நல்லா இருப்பீங்க, அப்புறமா நீங்கள் எதனாலும் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. டாக்டர் சொன்னாங்க, நீங்கள் ஒரு வேலையும் செய்யக்கூடாது, ஒரு சொம்பு குனிஞ்சு ஒரு சொம்பு கூட தண்ணி தூக்கக்கூடாது, பெருக்கக்கூடாது, எந்த வேலையும் நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அப்போ தான் ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. மூணு மாதத்தில் கை கால் விழுந்துடும்னு சொன்னோன்னே இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரியல, இதுக்கு மேலே நம்ம வாழ்வோமோ இல்லை படுத்த படுக்கை ஆகிடுவோமோன்னு சொல்லி கவலைப்பட்டோம். இப்படி இருக்கும்போது மோகன் சையா வந்து சென்னைக்கு வராரு, பெரம்பூர் இது அந்த வராருன்னு சொல்லி கேள்விப்பட்டோன்னே எங்கள் வீட்டுக்காரரு நானும் நான் வரலாம் போகலாமா அப்படின்னு. அப்போது இவரில் உன்னால் முடியாது, எப்படி உக்காருவேன், அவ்வளோ நேரம் உக்காரணுமே அப்படின்னு. இல்லை இல்லை நான் உக்காடுறேன்னு சொல்லிட்டு அந்த மீட்டிங்கில் உக்காந்தோம். அந்த கூட்டத்தில் மோகன் அண்ணன் வந்துட்டு யாரெல்லாம் எந்தெந்த இடத்துல பாதிக்கப்பட்டாங்களோ அந்தந்த இடத்துல கையை வச்சு நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. அவரும் அங்கேருந்து ஸ்டேஜில் இருந்து ஜெபி கண்ணீரோடு ஜெபிச்சார். நானும் கண்ணீரோட ஏசப்பா இந்த எனக்கு இந்த இருந்து எலும்புல இருந்து நரம்புல இருந்து எனக்கு பிரச்சனை இருந்து எனக்கு விடுதலை தாங்கன்னு ஜெபம் பண்ணோம். அங்கே மோகன் அண்ணன் அங்கே வந்து ஜெபம் பண்ணிட்டு இருந்தார். அவர் ஜெபிக்க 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 என்னுடைய சரீரத்திலிருந்து ஒரு நல்ல ஒரு ஒரு பலத்தையும் நல்ல ஒரு உணர்வை நான் உணர்ந்தேன். என்னால் இருபது நிமிஷம் நிற்க முடியாது. அப்படிப்பட்ட அன்னைக்கு மீட்டிங்கில் ஃபுல்லாக நிற்கும்படி ஆண்டவர் எனக்கு உதவி செஞ்சார்.
உதவி செஞ்சது மாத்திரம் இல்லை, அந்த நாள் முழுவதும் அந்த வலியை மறந்துட்டு வீட்டுக்கு வந்து நல்லா தூங்கும்படி ஆண்டவர் எனக்கு உதவி செஞ்சார். அப்புறம் அந்த சின்ன சின்ன வேலைகளை செய்யவும் எனக்கு உதவி செய்தார். டாக்டர் வந்துட்டு உனக்கு மூணு மாதத்துல இந்த கை கால் விழுந்துரும்னு சொன்னாங்க ரெண்டாயிரத்தி பதினேழில். அப்போ நான் ரொம்ப வேதனைப்பட்டேன், கண்ணீர் பட்டேன். ஆனால் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் என்னை நிமிர்ந்து நடக்க வச்சிருக்காரு. எனக்கு தேவன் பெரிய அற்புதத்தை விடுதலையும் கொடுத்திருக்கிறாரு. மகன் சிலாசரை அண்ணன் மூலியமா ஜெபிச்சு அந்த விசுவாசத்தை பெற்றுக்கொண்டு இன்னைக்கு வரைக்கும் எல்லா வேலைகளையும் செய்யவும் எல்லா பொறுப்புகளையும் அடைஞ்சு எங்களுடைய சந்ததிகளையும் சந்தானத்தை காண என் ஆண்டவர் எனக்கு கிருபை பாராட்டியிருக்கிறார். எங்கனாலும் நடந்து போயிட்டு வர எல்லா வேலையும் செய்ய எனக்கு ஆண்டு கிருபை பாராட்டிருக்காரு. என் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய அற்புதம் செய்த தேவனுக்கு கொடா கொடி நன்றி.